பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லாம் இந்த மாதிரி பிரியாணிக்கு வந்து சைட் டிஷ்டாட்டு கத்திரிக்காய் தொக்கு கொடுப்பாங்கங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி பண்ணியிருக்கேன் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில், ரொம்ப டேஸ்டியாட்டு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பரான கத்திரிக்காய் தொக்கு பண்ணியிருக்காங்க. கத்திரிக்காய் தொக்கு வந்து பிரியாணிக்கு பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலெல்லாம் பண்ணுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்டியாட்டு. வெஜ்ஜு பிரியாணிக்கு, நான்வெஜ் பிரியாணிக்கெலாம் இந்த மாதிரி தொக்கு பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். டிஃப்ரெண்ட்டாட்டும் பண்ணியிருக்கேன், ரொம்ப டேஸ்ட்டாட்டு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கத்திரிக்காய் தொக்கு.
இதுக்கு வந்து கத்திரிக்காய் நான் எடுத்திருக்கேன். இது நல்லா கழுவி எடுத்தாச்சு. நீங்கள் காம்போ கட் பண்ணிவிட்டு அப்படியே முழுசாக போடணுனாலும் கட் பண்ணி போடுங்க. அது இல்லைன்னா சின்ன பீஸாக கட் பண்ணி போடணுனாலும் போட்டுக்கலாங்க. இப்போ இது மசாலா வறுத்துக்கிடலாம். நம்ம ரெண்டு ஸ்பூன் வேர்க்கடலை நல்லா வறுத்துக்கோங்க. அப்புறமா அரை ஸ்பூன் வெந்தயங்க, ரெண்டு ஸ்பூன் எள். இதை வறுத்து நம்ம ஆற வச்சு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கணும். நல்லா குறை குறைன்னு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. ஆற வச்சு வெஜிடபிள் பிரியாணி, நான்வெஜ்ஜுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு மண் சட்டியில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மிளகுங்க, ரெண்டு வரமிளகா எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரியதொல்லையும் கிண்டி கொடுத்துக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாங்க, ஒரு வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க, அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய பெரிய ஹோட்டல்கள்லாம் அந்த மாதிரி தான் பண்ணுவாங்கங்க பிரியாணிக்கு. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. தக்காளி, சின்ன தக்காளினா ரெண்டு தக்காளி போடுங்க, பெரிய தக்காளினா ஒரு தக்காளி போட்டுக்கோங்க. இதை வதங்கிறதுக்காண்டி கொஞ்சம் கல் உப்பு ஆட் பண்ணிடலாம். மண் சட்டி இருந்ததுன்னா உங்கள்கிட்ட மண் சட்டியில் போட்டு பண்ணுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. கத்திரிக்காய் சுட்டு மசியல் பண்ணலாம், சட்னி வைக்கலாம், இதில் ரொம்ப நல்லாயிருக்கும் மண் சட்டியில் போட்டு பண்ணிங்கன்னா. இதை நம்ம இன்னொரு அடுப்பில் மாற்றிட்டு இந்த அடுப்பில் வந்து நம்ம கத்திரிக்காய் வதக்கி எடுத்துக்கலாம். முழுக்க நல்லெண்ணெயிலே பண்ணுங்கள், நல்லெண்ணெய் தான் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. கத்திரிக்காய் வந்து நான் இந்த சைஸில் கட் பண்ணியிருக்கேன், நீங்கள் முழுசாக போடணுனாலும் போட்டுக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. மசாலாவும் நல்லா வெந்துருச்சு. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் வரமிளகா, ஒன்றரை ஸ்பூன் வரமல்லிங்க. இதையும் நல்லா மசாலா பச்சை வடை போதிலையும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதில் வந்து புளி கரைசலுங்க, ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை கரைச்சி எடுத்துக்கோங்க. அதை புளி தண்ணியை ஊற்றியாச்சு. மசாலா எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிடலாம். நம்ம ரொம்ப தண்ணியாக வைக்கக்கூடாது, கட்டியாக வரணும். கொஞ்சம் கத்திரிக்காய் வேகிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. கத்திரிக்காய் வெந்து வரவும் நமக்கு கரெக்டாக இருக்குங்க. இப்போ கத்திரிக்காய் ஆட் பண்ணிடலாம். கத்திரிக்காய் நல்லா குழஞ்சி வரணும். இது கூட வந்து நம்ம வேர்க்கடலை, வெந்தயம், எள் எல்லாம் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிடலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. தொக்குக்கு தகுந்தபடி உப்பு ஆட் பண்ணியாச்சு. கல் உப்பு எடுத்துக்கோங்க, கல் உப்பு தான் ரொம்ப நல்லது. இப்போ கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டாச்சு, கிண்டி கொடுத்துக்கலாம். கத்திரிக்காய் வந்து நல்லா வேகணுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வேக விட்டுக்கலாம், அடுப்பை குறைச்சி வச்சு. நல்லா வெந்துருச்சு கத்திரிக்காய். இங்கே மற்ற வச்சு கடையினாலும் கடைஞ்சிக்கிடலாம், அது இல்லைன்னா அப்படியே வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாங்க. மல்லித்தழை லாஸ்ட்டில் தூவிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான பிரியாணி தொக்கு ரெடிங்க. கத்திரிக்காய் தொக்கு பார்க்கையிலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் சும்மா அட்டகாசமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானியை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனேக்கு உடனே அப்டேட் ஆகும். கொஞ்சம் நேரம் நம்ம மூடி வச்சுட்டு நம்ம எடுத்து சாப்பிட்டோன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் வெஜிடபிள் பிரியாணிக்கு தான் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.